வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். காசா மக்களுக்கு மனிதாபிமான உதவியை அனுப்பிய இத்தாலி. ஜோர்தானில் தரையிறங்கிய மனிதாபிமான விமானத்தில் காசா மக்களுக்கான உணவுப் பொருட்கள் மற்றும் சுகாதார உபகரணங்களை இத்தாலி அனுப்பியுள்ளது. காசாவில் உள்ள பாலஸ்தீனிய மக்களின் துன்பத்தை தணிக்க முடிந்த அனைத்தையும் செய்ய இத்தாலி உறுதி பூண்டுள்ளது என்று வெளியுறவு அமைச்சர் ஆண்டோனியா தஜானி கூறியுள்ளார். விமானங்களுக்கான உதிரி பாகங்களை ஹிஸ்புல்லாவுக்கு வழங்கிய நால்வர் கைது. ஹிஸ்புல்லா அமைப்புக்கு காமிகேஸ் ஆளில்லா விமானங்களை உருவாக்க உதிரி பாகங்களை வழங்கிய குற்றச்சாட்டில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஸ்பெயினில் மூன்று பேரும் ஜெர்மனியில் மேலும் ஒரு நபரும் கைது செய்யப்பட்டதாக ஸ்பெயின் அதிகாரிகள் தெரிவித்தனர். தொன்னூற்றி ஐந்து போர்க்கைதிகளை விடுவித்த ரஷ்யா மற்றும் உக்ரைன். ரஷ்யாவும் உக்ரைனும் கடந்த ஏழு வாரங்களில் பிடிபட்ட நூற்று தொன்னூறு சிப்பாய்களை அவர்களின் மூன்றாவது இடமாற்றத்தில் விடுவித்தன. ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் மத்தியஸ்த பேச்சுவார்த்தையை தொடர்ந்து ஒவ்வொரு தரப்பும் தொன்னூற்றி ஐந்து போர்க்கைதிகளை விடுவித்தது. ஐரோப்பிய நாடுகளை காட்டிக் கொடுத்த ஹங்கேரி கொந்தளிக்கும் செலன்ஸ்கி. ஹங்கேரிய பிரதமர் ஐரோப்பிய தலைவர்களை காட்டிக் கொடுத்ததாக உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி குற்றம் சாட்டினார். அண்மையில் நடைபெற்ற சமாதான மாநாட்டின் பின்னர் ஐரோப்பிய தலைவர்களை ரஷ்யாவுக்கு காட்டிக் கொடுத்ததாக குற்றம் சாட்டினார். உக்ரைனில் போருக்கான ஒரு முக்கிய தருணத்தில் ஆக்ஸ்போர்ட்ஷயரில் கூடியிருந்த ஐரோப்பிய தலைவர்கள் மற்றும் பாதுகாப்பு அமைச்சர்கள் நிரம்பிய ஒரு அறையில் செலன்ஸ்கி உரையாற்றினார். ஹங்கேரி பிரதமரின் நடவடிக்கைகள் ஐரோப்பிய தலைநகர்களில் எச்சரிக்கையை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன் மற்றும் ஐரோப்பாவின் பிரச்சினைகளுக்கு ஒத்துழைப்பு கோரும் பிரித்தானியா. உக்ரைனுக்கான ஆதரவை முன்னெடுத்து செல்வதற்கும் கண்டத்தின் மிக முக்கியமான பிரச்சினைகளை சமாளிக்கவும் ஐரோப்பாவில் நெருக்கமான ஒத்துழைப்புக்கு பிரிட்டனின் புதிய பிரதமர் கெய்ர் ஸ்டாமர் அழைப்பு விடுத்தார். வின்ஸ்டன் சர்ச்சிலின் பிறப்பிடமான பிளென்ஹெய்ம் அரண்மனையில் நாற்பதிற்கும் மேற்பட்ட நாடுகளின் ஐரோப்பிய அரசியல் சமூகத்தின் கூட்டத்திலே இதனை தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஆணைய தலைவராக உர்சுலா வான் டெர் லெயன் தெரிவு. ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவராக உர்சுலா வான் டெர் லெயன் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றுள்ளார். எழுநூற்று இருபது உறுப்பினர்களை கொண்ட ஐரோப்பிய நாடாளுமன்றம் அவருக்கு ஆதரவாக நானூற்று ஒரு வாக்குகளும் எதிராக இருநூற்று எண்பத்து நான்கு வாக்குகளும் பதினைந்து வாக்கெடுப்புகளுடன் வாக்களிக்கவில்லை. வெற்றி பெற அவருக்கு முன்னூற்று அறுபத்தோரு வாக்குகள் தேவைப்பட்டன. ட்ரம்ப் மற்றும் செலன்ஸ்கிக்கு இடையில் தொடர்பை ஏற்படுத்த நடவடிக்கை. அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கியின் கூட்டாளிகள் இரு தலைவர்களுக்கும் தொடர்பை ஏற்படுத்த முயன்று வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. எதிர்வரும் நவம்பர் ஐந்து தேர்தலில் வெற்றி பெற்றால் ஜனவரியில் பதவியேற்கும் முன்பே உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவேன் என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிளஸ்டர் ஆயுதங்கள் மீதான மாநாட்டிலிருந்து விலகும் லிதுவேனியா. லிதுவேனியாவின் பாராளுமன்றம் கிளஸ்டர் வெடிமருந்துகளுக்கான மாநாட்டிலிருந்து விலகுவதற்கு ஆதரவாக வாக்களித்தது. இது ஆயுதங்களை உற்பத்தி செய்தல், கையிருப்பு செய்தல், பயன்படுத்துதல் மற்றும் பரிமாற்றம் செய்வதை தடை செய்கிறது. ரஷ்யா, உக்ரைன் மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகள் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடவில்லை. ஜெர்மனியில் கடைகளில் அதிகரித்து வரும் திருட்டு சம்பவங்கள். ஜெர்மனியில் பல்பொருள் அங்காடிகள் கடைகளில் நிகழும் திருட்டு சம்பவங்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மிக அதிகமாக நான்கு லட்சத்து இருபத்தாறாயிரத்து தொன்னூற்று ஆறு திருட்டு சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். என்றாலும் பதிவு செய்யப்படாத குற்றங்களின் எண்ணிக்கை உண்மையில் இந்த எண்ணிக்கையை விட அதிகம் என கருதப்படுகிறது.